Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல். ஸோ நாங்கள் வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் wish you happy Pongal. So இதுதான் என்னோட பொங்கல் ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து கடகடன்ட்டு நாங்கள் வந்து 3 ஓ கிளாக்லேருந்து ஏஞ்சி கோலமெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா கடகடகடன்னு மேலே போயிட்டு நாங்கள் எப்பயுமே சூரிய பொங்கல் தான் வைப்போம். ஸோ சூரிய பொங்கல் தான் வைக்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஒன் பை ஒன்னாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் பொங்கல் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா சாரிக்கு மேட்சிங்காக இந்த பேங்கிள்ஸ் தான் வந்து வியர் பண்ண போகிறேன். கொடுத்துக்கிறேன் அப்புறம். ஸோ க்ரீனு. ஸோ நல்லா இருக்கு. நான் எப்பயும் சாரிக்கு மேட்சிங்காலாம் பேங்கிள்ஸ்லாம் நான் போட்டது கிடையாது. இதுதான். ஸோ இதுதான் என்னோட பொங்கல் ட்ரெஸ். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து கடகடன்ட்டு நாங்கள் வந்து 3 ஓ கிளாக்லேருந்து ஏஞ்சி கோலமெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா கடகடகடன்னு மேலே போயிட்டு நாங்கள் எப்பயுமே சூரிய பொங்கல் தான் வைப்போம். ஸோ சூரிய பொங்கல் தான் வைக்கலான்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஒன் பை ஒன்னாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் பொங்கல் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பேங்கிள்ஸ் தான் வந்து வியர் பண்ண போகிறேன்.
கொடுத்துக்கிறேன் அப்புறம். நல்லா இருக்கு. நான் எப்பயும் சாரிக்கு மேட்சிங்காலாம் பேங்கிள்ஸ்லாம் நான் போட்டது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைப்பு. பெருசாக ஒன்றும் பேங்கிள்ஸில் அந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஆக்சுவலாக அன்றைக்கி முந்தின நாள் பார்த்தீங்கன்னா போகி அன்னைக்கு மார்னிங் வந்து நாங்கள் ஒரு 3:30க்கெலாம் வந்து எழுந்துட்டோம். பசங்களாமே 3:30க்கெலாம் ஏஞ்சிட்டாங்க. நாங்கள் வந்து போகி கொளுத்தலாம்னு சொல்லி வெளியே போகிறப்ப செம மழை, சரியான மழை, ஜோடு மழை. ஸோ மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொளுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு 4 ஓ கிளாக் வந்து மழை நின்ன பிறகு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து போகி வந்து கொளுத்தினோம். பட் அந்த குளிருக்கு எதுவாக ரொம்பவே நல்லா அழகாக இருந்தது. உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பனி, எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். பயங்கரமான மழை. பட் ஆனால் இந்த டைமில் நம்ம இந்த போகி கொளுத்துறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கண்டினியூவாக வந்து அப்படியே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெருக்க ஸ்டார்ட் பண்ண உடனே மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சரி சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஒரு 6:30க்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து ஒரு குட்டியாக காம்பேக்டாக வந்து ஒரு கோலம் போடலாம்னு சொல்லிட்டு ஒரு கோலம் வந்து போட்டேன். பார்த்தீங்கன்னா புசுமாவுமே கூட வந்து மம்மி நானும் கலர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே செலக்ட் பண்ண கலர்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக, ரொம்ப சின்னதாக, ரொம்ப அழகாக போட்டிருந்தேன்.
இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போகி அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இந்த கோலம் தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மார்க்கெட்லாம் போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரே பிரச்சனை, காவி சிவன்யா வந்து மெஹந்தி போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு, ஸோ அவளுக்கு வந்து மெஹந்தி போட்டு அன்றைக்கி நைட்டு மழை பெய்யுன்றதுனால நாங்கள் வந்து பொங்கலுக்கு வந்து கோலம் வந்து இது மறுநாள் மார்னிங் பொங்கல் அன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு 3 o'clockலாம் அலாரம் வச்சு ஏஞ்சி அன்னைக்கு வந்து பொங்கல் பானை ரொம்ப அழகாக வந்து நாங்கள் பொங்கல் பானை போட்டாச்சு. இது உங்களுக்கு நான் ஷார்ட்ஸுமே எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு இதை வந்து எப்படி போட்டேன் அப்படிங்கிறத வந்து ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா பொங்கல் பானை வந்து பொங்கல் பொங்கி வர மாதிரியான ஒரு கான்செப்டில் சுற்றி ரங்கோலி வந்து போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு வச்சு நாங்கள் வந்து கோலத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா மேலேயுமே போட்டாச்சு. ஸோ வந்து என்னோடய அவுட்ஃபிட் பொங்கல் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இதுதான். பேரட் க்ரீனில் peacock green pink border. So பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் ஒன் பை ஒன்னாக செஞ்சு எங்களுக்கு வந்து சூரிய பொங்கல் தான் நாங்கள் வந்து மார்னிங் பொங்குவோம். ஸோ அதனால் மேலே வந்து பெரிய காமாட்சியம்மன் விளக்கு எடுத்து அதுக்கெல்லாம் குங்கும மஞ்சள்லாம் இட்டு பார்த்திங்கன்னா இங்கே இந்த மணல்லாம் வந்து கிடைக்காதுங்க. இங்கே ஊர் கிராமத்துங்கள்லாம் வந்து நல்ல செழிப்பான மணல் இருக்கும். அதை எடுத்து அதுலேயே வீடு மாதிரிலாம் கட்டி பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. பட் ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரியான ஒரு களிப்பு மண் வந்து கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரேர். பட் அதுக்காகவே நான் வந்து ஒரு தொட்டியில் வந்து இந்த மாதிரி பிள்ளையார் பிடிக்கிறதுக்காண்டியுமே வந்து நான் வந்து கொஞ்சம் மணல் வச்சுருக்கேன். அதில் வந்து எந்த செடியுமே நான் வைக்கிறதுக்கும் கிடையாது, அதை எதுக்குமே யூஸ் பண்ணுறது கிடையாது. பார்த்திங்கன்னா அதில் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்து 3 பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சாச்சு. இந்த கோலம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு மார்னிங் வந்து நாங்கள் மேலே பொங்கல் வைக்கிறதுக்காண்டியும் போட்ட கோலம் தான். பார்த்திங்கன்னா 3 பிள்ளையாருக்கும் சந்தனம் குங்குமம்லாம் இட்டு இங்கே வந்து அருகம்பில்லே கிடைக்கலங்க. ஆக்சுவலாக அருகம்பில் வந்து பின்னாடி வைப்பாங்க, ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் வந்து நாங்கள் சாமந்தி பூ தான் வச்சோம். ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லையா, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் வந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணிடணும், அதுக்கப்புறம் கூட மற்ற ஒர்க்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்ட்டு வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு வந்து பொங்கல் மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா திரி போட்டு விளக்கு வந்து ஏற்றிடலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி டைமில் யாராவது வந்து கூட ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பட்டு வந்து நம்ம எல்லா ஒர்க்குமே நம்மளே பண்ண வேண்டியது இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு நடந்து போகிறதுக்கே. பார்த்திங்கன்னா கீழே கோலம் போட்டுட்டு மேலே வந்து கோலம் போட்டு ஒன் பை ஒன்னாக டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு. ஸோ அன்னைக்கு வரைக்கும் ஒரு 3-4 காஃபி சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு 2 கரும்பு வந்து வாங்கிட்டு வந்து 2 பக்கம் வந்து பிள்ளையாருக்கு 2 பக்கமும் கரும்பு வந்து ரொம்ப சூப்பராக அழகாக வச்சாச்சு. பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் பூ போட்டுட்டு சூப்பராக வந்து விளக்குமே ஏற்றியாச்சு. அன்னைக்கு வந்து நல்ல டைம் நேரமெல்லாம் பார்த்து நாங்கள் வந்து எப்பயுமே பொங்கல் இடுற பானை இதுதான். பொங்கல் பானைக்கு பொங்கல்காண்டியுமே இந்த பானையை வந்து ஒதுக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நான்வெஜ்லாம் படாமல் இந்த பொங்கல் வேலை முடிஞ்சோடனே எடுத்து நான் வந்து வச்சுருவேன். ஸோ அங்கே மேலே போட்ட கோலம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த கோலமே எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, ஸ்ட்ரீட்டில் வந்து தெருவில் வந்து எல்லோரும் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அது கொஞ்சம் பெருசாக போட்டேன், இது வந்து கொஞ்சம் சிறுசாக போட்டேன். பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூரிய பகவானை, வருண பகவானை எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து எங்கள் வீட்டு செல்வ செழிப்பாக இருக்கணும்ன்ட்டு பொங்கல் பானை வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து அவர் தான் பார்த்துட்டு ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ பொங்கல் வந்து அழகாக பொங்கி வந்துட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி நல்லா அழகாக வந்து புசுமா வந்து சூப்பராக வந்து சொன்னா. ஸோ அந்த ஒரிஜினல் வாய்ஸ் தான் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் அவள் ரொம்ப ஸ்லோவாக வந்து சொன்னதுனால அது வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்க வேண்டியதாக போச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பொங்கல் வந்து சூரிய பொங்கல் வந்து யாரெல்லாம் வைப்பீங்கன்ற அது அப்படின்றத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மாமாலாம் வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்திருக்கோம். மாமாவோட அவுட்ஃபிட்மே இதுதான், எல்லோ வித் ஒயிட்டு. ஸோ வந்து பொங்கலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக எல்லாம் முடிச்சுட்டு சக்கரை பொங்கல் தான் நாங்கள் பொங்கி இருந்தோம். சக்கரை பொங்கல் பொங்கி முடிச்சுட்டு நாங்கள் இங்கே பொங்கல் கும்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போனோம், காஞ்சிபுரத்துக்கு போனோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நாங்கள் வந்து மார்னிங்கே வந்து பொங்கல் வேலை வந்து எங்கள் வீட்டில் முடிஞ்சிச்சு. 3 o'clockலேருந்து எல்லாருமே கட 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 கடன்னு ஒர்க்கெல்லாம் பண்ணி வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு 9:30க்கெல்லாம் வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ அப்போனா எந்த அளவுக்கு சீக்கிரம் எழுதி எந்த அளவுக்கு பண்ணியிருப்போம்னு பாருங்கள். ஸோ காய்கறியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு வந்து சாமியை வந்து ரொம்ப மன நிறைவாக வந்து கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அத்தை மாமா வந்து சிவன்யாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவளுக்கு அப்புறம் காவியாக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க அவங்களுக்கு வந்து நிறைய ட்ரெஸ் எடுத்தாங்க. பட் ஆனால் இதை பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக போட்டுக்கோங்கன்னு சொல்லி வச்சு வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி குங்குமம்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் இவருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். இப்போ இந்த மாதிரி நாள் கிழமையில நல்ல நாளில் வந்து பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபேமிலியாக ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக நல்லா ஜாலியாக இருக்கும்.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
ரெண்டு பேரும் பொங்கல் உங்க மாட்டுக்கு.
Happy Pongal.
Happy Pongal.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆயோட தாத்தாவோட எல்லார் கூடவும் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸு, ஷார்ட்ஸு எல்லாம் எடுத்து மெமரிபிளாக இருக்கணுன்ட்டு நிறைய ஃபோட்டோஸ் வந்து காவியா சிவன்யா வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க தாத்தாக்கு கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட ட்ரெஸ்ஸை வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களோட ட்ரெஸ்ஸை வந்து காமிக்க சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா புசுமா ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஆஃப் சாரி வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இந்த சாரி வந்து அவங்க தாத்தா வந்து வாங்கி கொடுத்தாங்க. புசுமாக்கு சாரி வேணும்னு சொல்லி கேட்டதுனால சாரி மாடல் ரெடிமேடாக இன்ஸ்டண்ட்டாக போடுற மாதிரி சாரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா காவியாவுக்கு வந்து இந்த பிங்க் கலர் சுடி தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மயில் ப்ளூ ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவுமே போட்டிருப்பேன். ஒரு 3 சாரி வந்து ஃபஸ்ட்டு நான் கொலு வைக்கிறப்பே வந்து எடுத்தோம். ஸோ அந்த சாரிலே ஒரு சாரி வந்து நாங்கள் எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு வந்து ஒரு ஷர்ட்டு, பிளாக் ஜீனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து எல்லாரும் சாப்பிட்லாம்னு சொல்லி எடுத்து வச்சுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா புசுமா பாருங்க எவ்வளோ பெரிய கரும்பு. நான் கரும்பு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி சொல்லி ஒரே அட்டகாசம் பண்ணி கரும்பெல்லாம் கடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன் பை ஒன்னாக டக்கு டக்குன்னு ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு நம்ம கடகடன்னு எல்லா வேலைக்கும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து கிளம்பிட்டோம். இந்த vlog-ஐ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நான் பார்ட் 2வாக வந்து அம்மா வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பார்ட் 2வாக கொடுக்குறேன். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.